வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் அனுராக் காஷ்யப் இணைந்து தயாரித்திருக்கும் படம் பேட் கேர்ள். இந்த படத்தோட குறு முன்னோட்டம் எனும் டீசர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. அந்த விழாவில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, என்னென்னலாம் பேசுனாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. AnjaliSivaraman, சாந்தி பிரியா, ஹரிதுகருண், டிஜே அருணாச்சலம் மற்றும் சரண்யா ரவிச்சந்திரன் நடிப்பில் வெற்றிமாறனின் உதவி இயக்குனரான வர்ஷா பரத்தின் இயக்கத்தில் உருவான படம் பேட் கேர்ள். அனுராக் காஷ்யப் மற்றும் வெற்றிமாறன் இணைந்து கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி தயாரிப்பில் உருவாயிருக்கும் இந்த படத்தின் டீசர் எனும் குறு முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. இந்த விழாவில் படத்தின் தயாரிப்பாளர்களான வெற்றிமாறன் மற்றும் அனுராக் காஷ்யப், நடிகர்களான AnjaliSivaraman, சாந்தி பிரியா, ஹரிதுகருண், படத்தின் எடிட்டரான ராதா ஸ்ரீதர் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக கலைப்புலி தானு, இயக்குனர் மிஸ்கின், நடிகை டாப்ஸி பன்னு ஆகியோர் கலந்துக்கிட்டாங்க. பெண்ணின் வாழ்வியலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படத்தின் டீசரை பார்த்த பின் விருந்தினர்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. தயாரிப்பாளராக வெற்றிமாறன் இந்த படத்தை பற்றி பேசும்போது, கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியில் வரும் கதைகளில் எந்த கதை வித்தியாசமாக தெரிந்தாலும் அனுராக் காஷ்யப்பிடம் பகிர்ந்து கொள்வது வழக்கம். இப்படி இந்த கதையை பகிர்ந்து கொள்ளும் போதே நாங்கள் இருவரும் சேர்ந்து பண்ணும் ஐடியா இருந்தது. வேறு சில காரணங்களுக்காக தள்ளி போனது. ஆனால் விடுதலை 2 பட ஷூட்டிங்கின் போது இந்த படத்தின் முதல் பாதியை பார்த்த அனுராக் படத்தை மிகவும் பாராட்டி நானே இந்த படத்தை தயாரிக்கிறேன் அப்படின்னாரு. ஆக அனுராக் காஷ்யப் தயாரிக்கும் முதல் தமிழ் படம் இதுதான். மேலும் அனுராக் காஷ்யப் இந்த திரைப்படத்தின் இசைக்காக அமித் திரிவேதியை நானே தொடர்பு கொண்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அமித் திரிவேதியை இந்த படத்தின் இசைக்கு கொண்டு வந்தார். ஆக அமித் திரிவேதிக்கு இதுதான் முதல் படம். மேலும் ரோட்டர்டாம் திரைப்பட விழாவில் தமிழ் படங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதில் முக்கிய பிரிவான டைகர் காம்படிஷன் பிரிவில் முதல் பெண் இயக்குனரான வர்ஷா பரத்தின் பேட் கேர்ள் படமும் இடம்பெற்றிருப்பது தனிச்சிறப்பு. இப்படி பல முதல் விஷயங்கள் இருப்பதால் கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி இந்த நிகழ்வை பெரிதாக நடத்துது அப்படின்னாரு வெற்றிமாறன். இவரை தொடர்ந்து படத்தொகுப்பாளர் ராதா ஸ்ரீதர் பேசும்போது, இயக்குனர் வர்ஷா பரத் நிறைய காட்சிகளை படம் பிடித்து எடுத்துகிட்டு வந்தார். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வெர்ஷன் ரெடி பண்ணும்போது அதை விட இன்னொரு வெர்ஷன் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாறி மாறி உழைச்சிருக்கோம். இப்பொழுதும் இன்னும் சிறப்பான வெர்ஷன் வர வேண்டும் என்பதற்காக உழைச்சிட்டு இருக்கோம். இந்த படத்தினை எடிட் செய்யும் பொழுது இயக்குனர் வர்ஷாவிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து நடிகை சாந்தி பிரியா பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, செண்பகமே செண்பகமே பாடல் மூலம் இன்னும் என்னை மக்கள் ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு நன்றி. இப்பொழுது பேட் கேர்ள் படத்தின் மூலமாக மீண்டும் என்னை ஞாபகம் வச்சுக்குவாங்க. நான் மீண்டும் சினிமாவில் ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் வர்ஷாவிடம் இருந்து ஒரு அழைப்பு வந்தது. வெற்றிமாறன் சார் படத்தில் நடிக்கணும்னு சொல்லி சொன்ன உடனே உடனே சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் படம் முழுவதும் மேக்கப் இல்லாமல் நடிக்கணும்னு சொன்ன உடனே ஒரு நிமிஷம் திகைச்சிட்டேன். இயக்குனர் வர்ஷா பரத் இந்த கதையை சொல்லி முடித்த பின் நான் அவரிடம் இந்த படம் ரிலீஸ் ஆனவுடன் உங்களுக்கு சிகப்பு கம்பளை காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா இந்த படம் அப்படி ஒரு கதையை தான் அழுத்தமாக கூறியிருக்கு. அதிலும் குறிப்பாக எனக்கும் எனது பெற்றோருக்கும் உள்ள உறவு மற்றும் எனக்கும் எனது மகனுக்கும் உள்ள உறவு என்று பல நிகழ்வுகளை சம்பந்தப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. படம் வெளிவந்த உடனே பெரும்பாலான பெண்களின் வாழ்க்கையிலும் இந்த கதை கனெக்ட் பண்ணக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னாரு.
சாந்தி பிரியா. இவரை தொடர்ந்து படத்தின் கதை நாயகி AnjaliSivaraman பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இயக்குனர் இந்த கதையை எனக்கு சொல்லும்போது ஒரு உண்மைத்தன்மை இருப்பதை உணர்ந்தேன். மேலும் இந்த கதையில் வரும் ரம்யா கதாபாத்திரம் எனது ரியல் லைஃப் கதாபாத்திரத்தை பிரதிபலிப்பது போல் இருந்தது. முதல் முறையாக ஒரு முழு கதையும் என்னை வைத்து நகருது எனும்போது எனக்கு சிறிது தயக்கமாக இருந்தது. ஆனால் வெற்றிமாறன் சார் மற்றும் வர்ஷா பரத்தின் மீது வைத்திருந்த நம்பிக்கை இந்த கதாபாத்திரத்துக்கு உயிரோட்டம் கொடுத்திருக்கு. என் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கைக்கு நன்றி அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து இயக்குனர் மிஸ்கின் பேசினார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த படத்தின் ட்ரெய்லர் பார்த்தேன், மிகவும் நன்றாக இருந்துச்சு. வர்ஷா பரத் எப்படிப்பட்ட ஆளுமை என்று பார்க்கும்பொழுது வெற்றிமாறன் போன்ற மிகப்பெரிய ஆளுமையிடம் ஏதோ 2 வருடம் உதவியாளராக வேலை பார்த்து ஒரு படம் பண்ணினோம் என்று இல்லாமல் முழுக்க முழுக்க சினிமாவை உயிராக நேசித்து அதை ஒவ்வொரு இடத்திலும் கற்றுத்தெரிந்து ஒரு குருவுக்கு மரியாதை செலுத்தும் ஆளுமையாகத்தான் இந்த படத்தின் ட்ரெய்லரை பார்க்கும்போது வர்ஷா பரத் தெரிகிறாரு. பொதுவாக க்ளோஸ்அப் ஷாட்ஸ் எடுப்பது மிகவும் கடினம். ஆனால் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அவை நிறைய இருக்குது. ஹீரோயின் அஞ்சலி சிவராமனின் கண் அழகாக இருக்குது. இந்த மாதிரியான படங்கள் தான் சினிமாவுக்கு வரணும். ஏன்னா பெண் சார்ந்த உளவியல் படத்தை ஒரு ஆண் இயக்குனரால் எடுக்க முடியாது, பெண் இயக்குனரால் மட்டுமே எடுக்க முடியும். மேலும் இந்த மாதிரியான கதையை எடுப்பதற்கு மிகப்பெரிய தைரியம் வேணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி மனதார வாழ்த்துறேன் அப்படின்னாரு மிஸ்கின். இவரை தொடர்ந்து நடிகை டாப்ஸி பண்ணு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, 5 வருடத்தில் வெற்றிமாறன் சார் இந்த படத்துக்கு தான் என்னை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காரு. நான் எப்போதுமே நினைப்பேன், ஏன் எப்போதுமே ஆண்களை பற்றி படங்களே வருது, ஏன் பெண்களை பற்றிய படம் பெரிதாக வரல அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். ஆனால் இந்த படம் பெண்களை பற்றி பேசும் படமாக மட்டும் இல்லாமல் படத்தின் இயக்குனரே பெண்ணாக இருப்பது தனி சிறப்பு. இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துகள் அப்படின்னாரு டாப்ஸி. இவரை தொடர்ந்து இயக்குனர் மற்றும் நடிகர் அனுராக் காஷ்யப் இந்த படத்தை பற்றி பேசும்போது, விடுதலை பட ஷூட்டிங்கும் போது தான் வெற்றிமாறன் இந்த படத்தின் கதையை என்று சொன்னார். படத்தின் முதல் பாதியை பார்க்கும்போது நான் பிரமித்து போயிட்டேன். பொதுவாக ஏதாவது ஒரு படத்தின் கதையை பார்க்கும்போது இதை யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது இயக்குனர் வர்ஷா பரத்தால் மட்டுமே இப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. மேலும் பெண்கள் உலகம் எப்படிப்பட்டது என்று ஆண்கள் புரிந்து கொள்வதற்காகவே இந்த படம் எடுக்கப்பட்டது போல் இருந்தது. இந்த படம் வெற்றி பெற எனது வாழ்த்துகள் அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து இயக்குனர் வர்ஷா பரத் இந்த படத்தை பற்றி பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொதுவாகவே வெற்றிமாறன் சார்கிட்ட நாங்கள் ஏதாவது ஒரு ஐடியாவை சொல்லிட்டே இருப்போம். அதை கேட்டு அவர் இந்த கதை தேரும் தேராது, படமாக வரும் வராது அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்துட்டே இருப்பார். அப்படி தான் இந்த படத்தின் கதையை பற்றி கூறும்போது இது ஒரு படமாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி தான் இந்த படத்தின் கதை உருவாச்சு. நம் தமிழ் சினிமாவில் பெண் என்றால் தாய், கடவுள், தேவதை இப்படி பல விதமாக காட்டப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரு பெண் என்ன நினைக்கிறா, அவளின் உண்மையான உணர்வு என்ன என்பதை சொல்லக்கூடிய கதை தான் இந்த படம். பெண்களை புனிதர்களாக பார்க்காதீங்க, மனிதர்களாக பாருங்கள் என்று தான் இந்த படம் பேசுது அப்படின்னு சொல்லி சொன்னார். வர்ஷா படத்தை தொடர்ந்து விழா நிறைவாக இயக்குனர் வெற்றிமாறன் இந்த படத்தை பற்றி பேசும்போது, இந்த கதை எனக்கு முன்பே தெரிந்தாலும் கூட கடைசியாக தான் இந்த படத்தில் இணைஞ்சோம். இந்த படத்தின் ஷூட்டிங்க்கு நான் எப்போதாவது செல்லும்போது முதல் முறையாக சாந்தி பிரியா மேடத்தை பார்த்தேன். அப்போது அவர், சார் இந்த படம் எல்லா ஃபெஸ்டிவல்லையும் ஹிட் அடிக்கும், நேஷனல் அவார்டு கூட கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது நான் வர்ஷாவோட இந்த படத்தை உன்னை விட உன் படத்தில் நடிக்கிறவங்க ரொம்ப அதிகமாக நம்புகிறாங்க, அதனால் இந்த படத்தை நல்லா எடுத்துடுமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். வர்ஷாவுக்கு எனக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டை விட 100 விழுக்காடு அதிகமாகவே கொடுத்துருக்காரு. மேலும் இந்த படம் எங்கள் நிறுவனத்தை பெருமைப்பட வைக்கும் அப்படின்னாரு வெற்றிமாறன். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.